அதனால ஒரு நல்ல கதாசிரியர் நம்ம திரையுலக கிடைச்சிருக்காரு. கதாசிரியர் மட்டும் இல்லை, பாடலாசிரியர். இப்போ நான் தான் பாட்டு எழுதினேன். நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இப்போ ஃபீல்டில் இருந்து அப்புறம் கம்போசிங் போகும்போது அந்த டியூனை கேட்டுட்டு நானாக சில இப்போ டம்மியாக வரியெல்லாம் போட்டு ட்ரெயின் அப் பண்ணி தான் நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் என் படத்தில் பாட்டு எழுதினேன். அது ரொம்ப ஈஸி. நம்ம படத்துக்கு நம்ம எழுதுறதுலாம் ரொம்ப ஈஸி. அடுத்தவங்க கொடுக்குறதா நம்ம அதுவும் திறமையான மற்றவங்க தான் திறமை, நம்ம நம்மளுக்கு டெவலப் பண்ணிக்கிறது தானே. ஆனால் எடுத்த உடனே கதை, அடுத்து பாடல். சார் பாடல் கதை எழுதுறது கூட ஈஸி சார். ஆனால் பாடல் எழுதுறது ரொம்ப கஷ்டம். அதை எழுதுறதுக்கும் தெரியும். அதுவும் இப்போ உள்ள மியூசிக் டைரக்டருக்குலாம் அவங்க போகிற டியூனுக்கு வார்த்தையை போட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் கொஞ்சம் இழுப்பாங்க, அப்படியே வார்த்தை போட்டுருவான். ஓவோமா ஊர்கோலம் வந்துடும். இப்போ அப்படி இல்லையா, டட்டக்கு டக்கு டட்டக்கு டக்கு எங்கிட்ட வார்த்தை தர்றது. ஒரு வார்த்தையை மடக்கி மடக்கி கர்ச்சிப்பை மடிச்சு பேண்ட்டுக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் அப்பல கர்ச்சிப்பு அயன் பண்ற மாதிரி. அப்போ இந்த சூழல்ல இப்போ உள்ள மியூசிக் டைரக்டருக்கு பாட்டு எழுதுறது மிகப்பெரிய சவால். அந்த சவாலில் ஃபஸ்ட்டு வெற்றி அடைஞ்சிட்டாரு நம்ம ப்ரொடியூசர். அதில் ஒரு வரி இருந்துச்சு, சூப்பர் வரிங்க. இந்த பூகலோகத்தில் முதல் தலைவன் தமிழன் தான். இந்த பூமியிலே முதல் தலைவன், முதல் மனிதனும் தமிழன் தான். ஆனால் நம்ம பெருமை பேசிட்டு கொண்டிதான். நாங்கள் தான் ஆதி தமிழன், ஆதி தமிழன், நாங்கள் தான் த மூத்த தமிழன் எல்லாம் நம்ம சொல்லிக்க வேண்டியதான். மத்தவன் சொல்ல மாட்டான். நம்ம பெருமை நம்ம சொன்ன வேற யார் சொல்றது? அப்போ உண்மையை திருப்பி சொல்லிட்டே இருந்தா தான் நமக்கே ஓ நம்ம தான் மூத்த குடிமகனும் அப்படின்னு ஞாபகத்துக்கு இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நல்ல வார்த்தை போட்டாரு. முதல் மனிதன் சொல்ல முதல் தலைவன் தமிழன் தான் உலகத்திலே மிக சிறந்த தலைவன். அது தமிழனுக்கு தமிழன் நம்மளா தலைவன் நடிச்சுக்க வேண்டியதான். என்ன அது ஒரு உற்சாகம் தானே, ஒரு நல்ல வார்த்தை. டக்குனு இவ்வளோ வரையில அந்த வார்த்தை வந்து இன்னைக்கும் மனசுல அப்படியே பதிஞ்சிடுச்சு. அப்புறம் இந்த படத்தோட கதாநாயகன் நட்டி அவர்கள், அவரை பற்றி சொல்லணும்னா இப்போ விஜய் சார் வந்து அரசியல் அரசியலுக்கு வந்துருக்காரு. நீ சம்பளம் நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி சொல்கிறாங்க. அந்த அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் விட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க அரசியலுக்கு வந்துட்டார். எப்படி விஜய் சார் அவ்வளோ பெரிய வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தாரோ அதே மாதிரி சார் நட்டியும். அக்கா நட்டி அரசியலுக்கு வந்தா சொல்லிடாதீங்க, நம்ம தலைப்பு ரெடியாயிருச்சு, ஹெட்டிங் ரெடியாயிருச்சு. அவர் கேமராமேனா இன்னைக்கு இறங்கினாருன்னா பல கோடி சார்.
இன்னைக்கும் இந்தி படங்கள்ல இன்னைக்கும் அவ்வளவு இது இருக்காங்க, கூப்பிட்டு இருக்காங்க. அவர் பொழைக்க தேவை மனுஷன் வருது கோடி கோடி வருதுல வாங்கி கல்லா கட்டாம இந்த நடிப்புங்கிறதுல அவருக்கு ஒரு அவ்வளோ ஒரு ஆர்வம். அது அது அதுல ஒரு ஒரு அதுல அவர் நடிப்பு லவ் பண்றாரு. அப்ப இந்த படத்துக்கு நீங்க கேமராமேனா உங்களுக்கு அஞ்சு கோடி சம்பளம், இந்த படத்துல ஹீரோவானா உங்களுக்கு ஐம்பது லட்சம் சம்பளம், அஞ்சு கோடி தூக்கி போட்டுவாரு. நீ சா ஐம்பது லட்சம் அஞ்சு லட்சம் தெரியா வரா நான் ஹீரோயா. மனுஷனுக்கு நானும் யோசிப்பேன், என்ன இவ்வளவு இவ்வளவு ஆஃபர் இருக்கு, இவர் இந்த நடிப்புல அவ்வளவு ஒரு ஈர்ப்பா இருக்காரு அப்படின்னா, நமக்கு எது பிடிக்குதோ, நம்ம மனசு எது விரும்புதோ, நம்ம எதை செஞ்சா நம்ம மனசுக்கு நம்ம ஆத்ம இருக்குதோ அங்க பணத்தையே பார்க்கக்கூடாது சார். அதுதான் வாழ்க்கை. நம்ம பணத்துக்காக போயிட்டு போயிட்டு இருந்தோம்னா நாளைக்கு இந்த இது கிடைக்காது, இந்த சந்தோஷம் கிடைக்காது, இந்த நிம்மதி கிடைக்காது. அப்போ குழந்தையா இருக்கும்போது அது என்னத்தை இது விரும்புதோ அதை கொடுத்தா தான் சந்தோஷம். அன்னைக்கு விரும்புறத இரு வருஷம் கொடுத்தா சாப்பிடுமா? குழந்தையா இருக்கும்போது அதுக்கு ஸ்வீட் பிடிக்கும், லட்டு கேட்கும், சிலேபி கேட்கும், எல்லாம் கேட்கும். நாற்பது வயசுக்கு சுகர் வந்துடும். சுகர் வரும்போது சிலேபி கொடுனா தூக்கி எரிஞ்சிடுவாங்க. அப்போ அந்தந்த நேரத்தில் என்னென்ன கிடைக்குதோ, எது மனசு பிடிக்குதோ அங்கே லாபம் நஷ்டம் பார்க்காம மனசுக்காக வாழ வேண்டும். மனசுக்காக வாழணும். எனக்கு தெரியும் நட்டி சார்.